திருமணத்திற்கான தாலி முதல் பட்டாடை தயாராகி புதிய வாழ்க்கை தொடங்கதான் கனவுகளுடன் தயாராகி இருந்த நிலையில் காவலர் ஸ்ரீகாந்த் தனது கனவுகளை சிதைத்து விட்டதாக எமது செய்தியாளரிடம் கண்ணீர் மல்க கூறினார் பூர்ணிமா. அவருடன் எமது செய்தியாளர் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
அதாவது இன்று வேப்பேரியில் வேப்பேரியில் உள்ள காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஒரு பெண் வந்து திடீர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவங்க எதற்காக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்க என்பது குறித்து அவங்க இடையே கேட்போம். பூர்ணிமா சொல்லுங்கள், அதாவது எதுக்காக இன்னைக்கு க தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு?
என்னை ஒருத்தர் டிஎஸ்பியில் இருக்கிற ஒரு போலீஸ்கார் வந்து என்னை லவ் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாற்றிட்டாரு. இந்த விஷயம் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட்டாக ஃபார்வர்ட் பண்ணியிருந்தேன் டபிள்யூ சிக்ஸ்லேருந்து அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில். இன்றைக்கி வா நாளைக்கு வான்னு சொல்லி அனுப்புனவங்க தான் அதுக்கப்புறம் வந்து அந்த கேஸ் எடுக்கிற மாதிரி தெரில. அஞ்சாம் தேதி அன்றைக்கி வந்து நான் கமிஷனரை கமிஷனரை பார்க்கணுன்னு சொல்லிட்டு கமிஷனர் ஆஃபீஸ் ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன். அவங்க வந்து டிசி அட்மினை பார்த்து அவர் ஒரு சீல் பண்ணி ஜேசியை போய் பாருமான்னு சொன்னாங்க. அன்றைக்கே நான் ஜேசியை போய் பார்த்தேன். ஜேசியை பார்த்தோன்னே ஏசி அப்துல்லாவை போய் பாருங்கம்மா, அவங்க முடிச்சு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அங்கே போனோடனே அவங்க என்ன பண்ணாங்க, அதே வனிதான்றவங்க டபிள்யூ சிக்ஸில் என்னை ஏற்கனவே விசாரணை பண்ண அந்த வனிதான்ற எஸ்ஐ மேம் கிட்டேயே இந்த கம்ப்ளைண்ட் ஃபார்வர்ட் ஆச்சு. பையன் வந்துட்டு இருக்காங்க, நாங்கள் விசாரணை நடத்துகிறோம்னு சொன்னவங்க தான். பையன் வரல, அவங்க அப்பாவும் அவங்களோட அவங்க வச்ச ரெண்டு அட்வொகேட் மட்டும் தான் வந்தாங்க. அட்வொகேட்டாக அவங்க அப்பாவும் த ரொம்ப தகாத வார்த்தையிலலாம் பேசினாங்க. அதுக்கு நான் வந்து எந்த பதிலும் சொல்ல முடியல. என் மேலேயே கம்ப்ளைண்ட் ஃபார்வர்ட் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. எப்படி மேடம் எல்லா உண்மையும் பையனுக்கு தெரியும், பையனை ஏமாத்திருந்தா தான் என் மேலே கம்ப்ளைண்ட் ஃபார்வர்ட் பண்ணுவீங்க நான் கேட்டதுக்கு, ரோட்டில் போகிறவங்களா இருந்தாலும் நான் கம்ப்ளைண்ட் எடுப்பேன், கம்ப்ளைண்ட் நான் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற ரைட்ஸ் உனக்கு கிடையாதுமா, அதை நீ சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, எங்கள் சித்தி மேலே எங்கள் அம்மா மேலே எங்கள் அண்ணன் மேலே கம்ப்ளைண்ட் அவங்க ஃபார்வர்ட் பண்ணாங்க. இதை எதுக்காக பண்ணுறீங்கன்னு கேட்டால் நாங்கள் ஃபோர்ஜரி பண்ணிட்டோம்னு சொன்னாங்க. ஃபோர்ஜரி பண்ணதுக்கு என்ன அத்தாச்சுன்னு கேட்டால் எல்லாரையும் நாங்கள் கூப்பிட்டு விசாரிப்போம். நாங்கள் விசாரணை எதுக்காக பண்ணுவீங்க, பையன் இன்னும் வரலையேன்னு கேட்டதுக்கு பையன் திங்கக்கிழமை தான் வருவான், நீ எழுதி கொடுத்துட்டு கிளம்புமான்னு சொல்லிட்டாங்க. ஸோ பையன் அன்றைக்கி வரல. அதனால தான் இன்னைக்கு காலையில் நான் திருப்பியும் நான் இங்கே வந்து கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கு ரீசன் அதுதான். பையனை திருப்பி இங்கே கூட்டிகிட்டு வரணுன்றதுக்காக தான் நான் இங்கே வந்து நின்றுட்டு இருந்தேன். அப்பவும் பையனை கூட்டிகிட்டு வரல. வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போனாங்க. பையனை இப்போ நாங்கள் கூட்டிகிட்டு வர வைக்கிறோமான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனவங்க மத்தியானத்துலேருந்து இப்போ ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நாங்கள் தான் உட்கார வச்சாங்க. அங்கேருந்து இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லிட்டாரு, நாளைக்கு காலையில் வந்து ஜி ஃபைவ்ல இருக்க இன்ஸ்பெக்டர் உன்னை விசாரணை பண்ணுவாங்க, அங்கே போமா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டார்.
அதாவது ஏற்கனவே ஒரு ப பையனை காதலிச்சு வந்து தோல்வி அடைஞ்சிருக்கீங்கன்னு சொன்னாங்க. இது எப்படி தொடர்ந்து ஒவ்வொரு ஒருத்தர் ஒருத்தரையாக லவ் பண்ணிட்டு இருந்தால் அது எப்படி போலீஸ் ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து பையனுக்கு தெரிஞ்சு, பையன் தான் நான் தெரியும்ல, அவனை ஏமாத்தி இருந்தா மட்டும்தான் நீங்கள் இப்போ என்னை வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம். தெரிஞ்சு குடும்பத்துக்கும் தெரிஞ்சு என் ரிலேஷன்ஷிப்புக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் தெரிஞ்சு தானே வந்தான். அப்போ எப்படி நான் அவனை ஏமாத்தின மாதிரி கணக்காகும்? இவன் தானே இப்போ என்ன ஏமாத்திருக்கான். போலீஸில் அவங்க குடும்பமே போலீஸாக இருந்தால் இந்த மாதிரி எந்த பொண்ணுன்னு பார்த்து அந்த பொண்ணோட நம்பரை வாங்கினா அந்த பொண்ணை ஏமாத்திட்டு போயிட்டு அவங்க அப்பா வந்து கமிஷனர் ஆஃபீஸில் தேர்ட் ஃப்ளோரில் சிஆர்பியில் இருக்கிறதுனால வந்து என்ன வாங்களா, என்னை கொலை மிரட்டல் பண்ணி விபச்சார வழக்கில் போடுவேன்னு சொல்லி தகாத வார்த்தையில் பேசினதான் நான் ரெக்கார்டை கொடுத்துருக்கேன். ரெக்கார்டை இன்னி வரைக்கும் கேட்டாங்களா என்னன்னே தெரில. அதனால தான் இன்றைக்கி நான் மீடியா லெவலில் வந்திருக்கேன்.
எவ்வளோ நாளாக காதலிச்சிங்க, எப்போ கல்யாணம் பண்ணுறேன்னு சொன்னார், அதை பற்றி சொல்லுங்கள்.
என்னை காதலிச்சது வந்து ஒரு ஜூன் லாஸ்ட் இயர் வந்து ஜூன் மந்த் வந்து எயிட் பதினெட்டாம் தேதி வந்து என்னை வந்து ப்ரப்போஸ் பண்ணார். நான் அதை ஏற்றுக்கலை. ரெண்டு மாதம் கழித்து தான் நான் வந்து ஏற்றுக்கிட்டேன். எங்கள் வீட்டிலலாம் சொல்லி நான் ஏற்றுக்கிட்டேன். என் வீட்லேயும் அவங்க வந்து பேசினாங்க. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் சொல்லுங்கன்னு நான் கேட்டேன். என் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவரும் ஏற்கனவே ஒரு காதல் பண்ணவர் தான். அந்த பொண்ணோட வீடு பெரம்பூரில் இருக்குது. அந்த பொண்ணு வந்து இவரை ஏமாற்றிட்டு இன்னொருத்தர் கூட போயிட்டதா இவர் என்கிட்ட வந்து சொன்னார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, சரி எல்லாம் அவரும் ஓப்பனாக இருக்கிறனால தான் நானும் ஓப்பனாக என்னோட விஷயம் எல்லாம் தெரியுன்றதுனால தான் நானும் அவரை வந்து திருமணம் செஞ்சுக்க சம்மதிச்சேன். பிப்ரவரி ஃபோர்டீன்த் அப்போது நான் வந்து ஏப்ரல் மந்த் பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது பிப்ரவரி ஃபோர்டீன்த்து தான் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டில் அவருக்கு ஒரு பொண்ணை பார்த்துட்டாங்க. அந்த பொண்ணோட வீடு வந்து கொரட்டூரில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் இருக்கிற ஒரு பொண்ணு. பொண்ணோட பேர் எனக்கு தெரியாது. சிஏ படிச்சிருக்கா. நாற்பது சவரன் போடுறாங்க எங்கள் அந்த பொண்ணுக்கு போடுறாங்கன்னு சொல்லி எங்கள் அம்மா பார்த்துட்டாங்க. இதனால எனக்கு அவசர அவசரமாக பதிவு திருமணம் பண்ணால் மட்டும்தான் நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு சொன்னவர். சரி, நாங்கள் பதிவு திருமணம் பண்ணோம். நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். நாளைக்கு காலைல கல்யாணம்னா இன்றைக்கி நைட் அவங்க வீட்டுக்கு நியூஸ் போயாச்சு. அவங்க அப்பா என் மேலே தகாத வார்த்தைகளை போட்டு, பையனுக்கு தெரியும் ஆல்ரெடி நான் என்னோட விஷயங்கள் எல்லாம் முழு விஷயங்கள் தெரிஞ்ச பையனை வந்து கூட்டிகிட்டு வரல. பையனை எங்கேயோ பத்து நாளாக ஒளிச்சு வச்சு அவர் ஃபோன் நம்பரை மாற்றி இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் யூஸ் பண்ண நம்பர் இன்ன வரைக்கும் சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்குது. வேற என்ன நம்பர் மாற்றினாங்கன்னு தெரியல. பையன் இன்ன வரைக்கும் காண்டாக்டில் கிடையாது என்கிட்ட. பையனை கூட்டிகிட்டு வாங்கினா ரெண்டு நாள் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வந்தாங்க. மறுநாள் வந்து பையனை கூட்டிகிட்டே வரல. ஸோ எனக்கு அவங்க வழக்கறிஞர்களோ சரி, அவங்களோட போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து வேறு யாரோ அவங்க சப்போர்ட் யாரும் பேசக்கூடாது. பையன் என்னை லவ் பண்ணால் தெரியும் பையனுக்கு, அவன் வந்து தான் இப்போ பேசணும். அப்படி அவன் என்னை மேரேஜ் பண்ணிக்க தவிர்த்தால் அப்பா, அவங்க அம்மா, அவங்க தம்பி, அவர் மேலே நாலு பேர் மேலேயும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு தான் இப்போ நான் கேட்கறது.
காதலிக்க மட்டும் தானே செஞ்சீங்க, கல்யாணம் பண்ணணும்னு என்ன அவங்களுக்கு கட்டாயம் இருக்குது? எதுக்கு நீங்கள் தொடர்ந்து இது மாதிரி காதலி
காதலிக்கிறது எதுக்காக? காதலிக்கிறது எதுக்காக? சும்மா நான் லவ் பண்ணிட்டு ஊரை சுற்றிட்டு பீச் பார்க்குன்னு போயிட்டு அப்படியே கழட்டி விட்டுட்டு போகிறது பேர் லவ்வா? இந்த காலத்துல பொண்ணுங்க இருக்காங்க, அப்படி பண்றதுக்கும் பொண்ணுங்க இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு நல்ல குடும்பத்துல நல்ல ஒழுக்கமா வளர்ந்த பொண்ணுங்களா இருந்தா இந்த மாதிரி பையனை சத்தியமா விட மாட்டாங்க.
இப்போ அடு அடுத்த கட்ட நடவடிக்கை, அதாவது நீங்கள் கல்யாணமே பண்ணிக்கலன்னும் போது என்ன பண்ண போறீங்க? அதாவது அவரால் நீங்கள் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
சட்டப்படி
வேற மாதிரியான பாலியல் இது மா பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
இல்ல, அப்படி கிடையாது. ஆனா வந்து அவர் வந்து என்னோட ரிலேஷன் சரி, என் ஸ்ட்ரீட்ல சரி, என்னை சுத்தி இருக்கவங்களாம் நான் அவமானப்பட்டுட்டேன். அசிங்கமான பேர் அவர் வாயால வந்து சொன்னதா கேள்விப்பட்டேன். ஆனா அதை நான் கண்ணால பார்க்கல. ஆனா இன்னைக்கும் அவர் தப்பானவர் இல்லைன்னு எனக்கு தெரியும். நான் பழகியிருக்கேன், எனக்கு தெரியும் அவரை பத்தி. அவர் தப்பான, அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் தான் இதுக்கு முழுக்க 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 காரணம். ஸோ சட்டப்படி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். அவர் என்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டாருன்னா ஓகே, இல்லைன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுத்தே ஆகணும். என் மானம் மரியாதை எல்லாமே என்னை வந்து போயிடுச்சு. என் குடும்பத்தை நாங்கள் பதினஞ்சு நாள் நாங்கள் எங்கள் வீட்லேயே கிடையாது. வீட்டில் வந்து கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, எங்களை கொலை மிரட்டல் பண்ணி நாங்கள் எங்கள் சித்தி வீட்டில் தான் போயிருந்தோம். அது கூட எங்கள் சித்தி வீட்டில் போய் இருக்க சொன்னதே அந்த பையன் தான். அதுக்கான ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு.